கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை, ஆவியில் அனலாயிருங்கள். அனல்னா என்னன்னா சூடு, அனல். இது செத்து போனவங்களை தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும் தெரியுமா? ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா அவங்க உடம்புல ஆவி இல்லை. செத்து போன உடனே உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா ரத்த ஓட்டமும் நின்று, ரத்தம் ஓடினாதான் உடம்பு சூடா இருக்கும். ரத்த ஓட்டம் இல்லாதனால அந்த உடம்பு என்ன ஆகுதுன்னா, உயிர் இல்லாதனால, ஆவி பிரிஞ்சதுனால அது வந்து எப்படி இருக்குன்னா குளுக்கும், ஜில்லுன்னு போயிருது. நாமும் ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லை என்றால் நம்ம எப்படி இருப்போம்? மரித்தவர்களை போன்ற வாழ்க்கை வாழ்வோம். மரித்தவர்களை போன்ற, மரித்தவங்களை உட்கார வைக்க முடியுமா? மரித்தவர்களை நடக்க வைக்க முடியுமா? மரித்தவர்களை ஓட வைக்க முடியுமா? முடியாது. மரித்தவர்களை பேச வைக்க முடியுமா? முடியாது. இன்றைக்கு நாம் ஆவியில் அனலாய் இல்லாதனால நாம் தேவனுக்காய் நடக்கிறதில்ல, தேவனுக்காய் ஓடுறதில்ல, தேவனுக்காய் பேசுகிறதில்ல, தேவனுக்காய் எழும்பி நடக்கிறதில்ல, போறதில்ல. ஏன்னா நம்மகிட்ட ஆவி இல்லை. ஹல்லேலூயா. ஆவி என்பது இந்த இடத்துல பரிசுத்த ஆவியை குறிக்கிறது பிரியமானவர்களே. இந்த பரிசுத்த ஆவியானவர் யாருன்னா அவர் தேற்றரவாளன், சத்திய ஆவியானவராகிய தேற்றரவாளன். இதை குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பரிசுத்த ஆவியானவர் யாருன்னு. இந்த லிங்க்ல நீங்க இதை பாக்குறீங்கல்ல, Magnificent blessings அப்படின்ற ஒரு இதை நீங்க போனீங்கன்னா நிச்சயமா, இல்லை இதுக்குள்ள இருக்கிற நான் பிளேலிஸ்ட் நிறைய கொடுப்பேன். அந்த பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா எல்லா வீடியோ 500 வீடியோ 600 வீடியோன்னா மொத்தமா வரும். அதுல நீங்க பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் யார், ஏன் நமக்கு அவர் அவசியம், அவர் என்ன செய்ய, அடிக்கடி இந்த வார்த்தை போடுவான். அதனால ஏதாவது ஒரு வீடியோ வரும் பாருங்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் மாத்திரமே நாம் அதுக்கு ஏன் அது தேவைன்னா, அந்த ஆவியானவர் நமக்குள்ள அனலா இருக்கும்போது தான் நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். இல்லைன்னா மரித்து போன ஒரு வாழ்க்கை தான் வாழ்வோம். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குறவர்களும் தேவனை கர்த்தரை துதியார் என்று சங்கீதத்தில் எழுதி இருக்கிறது. அப்போ மரித்து போனவங்க, ஆவியில அனல் இல்லாதவங்க ஆண்டவரை பாட மாட்டாங்க, ஆண்டவரை துதிக்க மாட்டாங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க மாட்டாங்க, வேதம் வாசிக்க மாட்டாங்க, கர்த்தருக்காய் எழும்பி ஓட மாட்டாங்க. அல்லேலூயா. ஆவியில் அனலாயிருங்கள். அடுப்புல நீங்க கொண்டுட்டு போய் அம்மா சாப்பாடு வைக்கிறாங்க, கேஸ் தீந்துருது, என்னாகும்? 10 நிமிஷத்துல அந்த வச்ச சாதம் சூடு குறைஞ்சி ஒன்றும் இல்லாம போயிடும். அப்ப அந்த போட்ட அரிசி என்ன செய்யும்? ஊறிக்கிட்டே அப்படியே இருக்கும், சாதமா மாறாது.
அனல் இருந்தால் அரிசி சாதமாய் சோறாய் மாறுகிறது. அதை நம்ம அரிசின்னு சொல்ல மாட்டோம். நம்ம அரிசியவா சாப்பிட்றோம்? சாப்பாடு, சாதம் சாப்பிட்றோம். அனல் இருக்கும்போது நாம் மறுரூபமாகிறோம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் அனலாய் அவர் கொழுந்து விட்டு எரியும் போது வைராக்கியம் உள்ளவர்களாய், கர்த்தருக்கென்று வைராக்கியம் உள்ளவர்களாய் நாம் எழும்பி நிற்கிறோம். என் தேவனுக்கு, தேவனை துதிக்கணும், தேவனை உயர்த்தணும், நான் ஜெபிக்கணும், தேவனுக்காக ஏதாவது செய்யணும், ஆத்துமாக்களை தேவனிடத்துல கொண்டு வரணும். ஆவியில் அனலாய் இருப்பவர்கள் இது எல்லாவற்றையும் செய்வார்கள். ஆவி அவிஞ்சு போச்சுன்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற ஆவி ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுன்னா, அவங்க சாத்தானுடைய கரங்களுக்குள் இருக்கிறவர்களை போல ஜெபிக்க மாட்டாங்க, துதிக்க மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்குள்ள சமாதானமே இருக்காது. ஆவியானவர் உள்ள இருந்தாதான் சமாதானம். ஆவியானவர் இல்லைன்னா சமாதானம் கிடையாது. ஆவியானவர் இல்லைன்னா சந்தோஷம் கிடையாது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நமது பலன் என்று எழுதியிருக்கிறது. அப்ப நான் பலவீனமா இருக்கேன், எனக்கு சந்தோஷமே இல்லை, சமாதானமே இல்லை. ஏன்? ஆவியில் நம்ம அனலா இல்லை. ஹல்லேலூயா. அதுதான் ஆவியில் அனலா இருக்க வேண்டும் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அனல் என்பது எரிந்து கொண்டிருப்பது. பாஸ்டர் ஒரு பாட்டு பாடுவார். நம்ம ஐயா யாரு? நம்ம ஃபாதர் ஃபெர்கமன்ஸ் என்ன பாட்டு பாடுவார்? எரிந்து கொண்டே இருப்பேன் என் ஜீவன் பிரியும் வரை, எரிந்து கொண்டே இருப்பேன். அவருடைய ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டு இருப்பாராம். அதுதான் ஆவியில் அனல். ஹல்லேலூயா. எத்தனை பாட்டு எழுதியிருக்கிறாரு. ஆவியில் அனலா இருக்கிறவங்க பாட்டு எழுதியிருப்பாங்க. ஏன்னா ஹோலி ஸ்பிரிட் தான் அந்த பாட்டை கொடுக்கறது, மனுஷங்க இல்லை. அன்னைக்கு அவர் தாயின் கருவில் நான் குப்பை பொறுக்கிக்கிட்டு இருந்தேன், கர்த்தர் என்னை இப்படி உயர்த்தினான்னு சொல்லி சொல்றாரு. அவர் எழுதின பாட்டை அவரா எழுதினாரு? அவர் இல்லை, ஆவியானவர் அவருக்குள்ள இருந்து எழுத வச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, அவர் இந்த பாட்டு இத்தனை மில்லியன் போகணும்னு அவரே நினைக்கலையாம். அப்ப யார் இதை நடத்தினது? ஆவியானவர். அவர் ஆவியில அனலா இருந்தாரு, நடக்குது. அவரை கொண்டு செய்ய வேண்டியதை செய்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கை அது ரொம்ப கஷ்டம்தான். அதாவது நம்ம வேலையே நமக்கு வந்து நம்ம வேலை பளுவே நம்மளை என்ன பண்ணுதுன்னா அமுக்கி போட்டுருது. காலையில் எழுந்திரி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அவங்கவுங்க வேலைக்கு போகணும், அவங்கவுங்க வேலை செய்யணும், அவங்கவுங்க கஷ்டங்கள், பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரணும். இது இந்த வாழ்க்கை என்பது இந்த நடுத்தரத்தில் போகும்போது நேரமில்லாத ஒரு வாழ்க்கையாய் போகிறது.
ஆனால் அந்த நேரத்திலும் எப்பொழுது நாம் ஆவியில அனலா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நம்ம ஆவியில அனலாகணும்னா ஒரே ஒரு வழிதான், வேதத்தை நாம் உண்மையாய் நேசிக்க வேண்டும். அதை நேசித்து தியானிக்க வேண்டும். அப்ப ஆவியில அனலா இருப்போம். நாம் தியானிக்க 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 வசனங்கள் நமக்குள்ள தியானிக்கப்படும்போது நாம் அனலா இருப்போம். நீங்க சண்டே கூட பாருங்களேன், நீங்க சர்ச்சுக்கு போயிருப்பீங்க, அங்க வார்த்தை வரும்போதே அப்படியே நீங்க ஆவியில அனலா இருப்பீங்க. ஆமா ஆமான்னு ரொம்ப வைராக்கியமா அன்னைக்கு வருவீங்க. மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமா ஜெபிக்கிறது என்ன, வேதம் வாசிக்கிறது என்ன, அது சந்தோஷமா இருக்கிறது என்ன இருக்கும். மூணாவது நாள் நாலாவது நாள்ல இருந்து அப்படியே பொசுன்னு போயிடும், நார்மலா போயிருவீங்க. ஏன்னா ஆவி உங்களுக்கு அப்ப இருந்த ஆவி குளிர்ந்து போச்சு. அங்கே போய் ஒரு சண்டே போய் ஒரு அனல்ல இருந்துட்டு வந்துட்டு வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்துருது. இல்லை பிரியமானவர்களே, அது குளிராமல் அணையாமல் இருக்க வேண்டும் என்றால், நாம் தேவனுக்காய் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும் என்றால், நமக்குள் இந்த வசனங்கள் தியானம் அப்படியே உள்ள நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம இருதயத்துக்குள்ள, நம்ம சிந்தனைக்குள்ள, நம்மளுடைய இருதயத்துல மாத்திரம் இல்லை, நம்ம மனசுல, நம்ம சிந்தனையில எப்பொழுதும் தேவனுடைய வசனங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை தியானித்து கொண்டே நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அது நம்ம மனசுல தியானிக்கிறதுல தப்பே இல்லை. அதான் ஒரு வேலைக்காரம்மா சொன்னாங்களாம், பாஸ்டரோட மீட்டிங் நடந்ததாம். அப்போ ஒரு வீட்டில் நடந்திருக்கு, ஒரு பாஸ்டர் ஐயாவோட மீட்டிங்கில் நடந்திருக்கு. அப்போ அவங்கெல்லாம் கூடி ஜெபம் பண்ணுறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், எந்நேரம் எப்படி ஜெபிக்கிறது தியானம் பண்ணுறது நமக்கு தெரியலையே, மீட்டிங்க்கு ஓடிடுறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம், இதை குறித்து என்னன்றதை அவங்க தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்து அதை கேட்ட அந்த அம்மா சொல்லிச்சான், ஐயா நான் வந்து ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னுச்சான். ஏம்மா உனக்கு வேலையே உனக்கு முடிய மாட்டேங்குது, நீ என்ன காலையில் வந்தேன்னா சாயந்தரம் வரைக்கும் உனக்கு வேலை தான் நடக்குது, போய் நீ தூங்கிடு, நீ என்னம்மா ஜெபம் பண்ணுற, நீ எப்பம்மா ஜெபம் பண்ணுற அப்படின்னு உடனே அந்த அம்மா சொல்லிச்சான், ஐயா நான் பாத்திரம் கழுவும் போது நான் சொல்லுவேன், ஆண்டவரே இந்த அழுக்கு எப்படி இந்த சோப்பு போட்டு கழுவி நீங்குதோ அது போல் அப்பா என் இருதயத்தில் அழுக்கு தங்கிக்கிட்டே இருக்கிறத உடைய ரத்தத்தினால கழுவும் ஆண்டவரே, உடைய ரத்தத்தினால கழுவும் ஆண்டவரேன்னு நான் ஜெபிப்பேன். அடுப்பில் சாதம் வெந்து கொண்டு இருக்கும்போது நான் பார்த்துட்டு சொல்லுவேன், ஆண்டவரே இந்த அனலில் எப்படி சாதம் அரிசி வந்து சாதமாக மாறுதோ அது போல் ஆண்டவரே என்னையும் நீங்கள் அனலாக மாற்றுங்கப்பா, என்னை அனலாக மாற்றுங்கப்பா, என்னை அனலாக உம்மக்காய் நான் எழும்பணும், என்ன அனலாக மாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் ஜெபிப்பேன். இந்த பிசாசுகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டாகும்படியாய், ஆவியில் நான் அனலாக இருக்கும்படியாய் எனக்குள்ளே நீங்கள் வாங்கப்பா, என்ன அனலாய் மாற்றும்னு சொல்லி நான் ஜெபிப்பேன். வீட்டை பெருக்குவேன். அப்போ நான் சுத்தம் பண்ணும்போது சொல்லுவேன், ஆண்டவரே இந்த வீட்டை நான் பெருக்கி நான் தொடச்சி சுத்தம் பண்ணுறது போல் என் இருதயத்தில் உள்ள அந்த கெட்ட காரியங்கள் என்ன இருந்தாலும் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக மாற்றிருங்கப்பான்னு சொல்லி ஜெபிப்பேன். இப்படி ஒன்றொன்றாய் அந்த தாயார் சொல்லிச்சான். அப்போ அந்த பாஸ்டர்மார்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம்.
அவர்களுக்கு இந்த வேலைக்காரவங்க மூலமாய் கர்த்தர் ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் மற்றவங்க யாரா இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்றது இல்லை. பெரிய பெரிய ஊழியக்காரவங்க மூலமா தான் ஆண்டவர் பேசுவாருன்னு இல்லை, நம்மை கொண்டும் தேவன் பேசுவார். எப்போ? நம்ம எப்பயுமே ஆவியில் அனலாக இருக்கும்போது, ஆவியில் அனலாக இருக்கும்போது. அந்த அம்மா ஆவியில் அனலாக இருந்ததுனால தான் அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆவியில் அனலாக இருக்கிறவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. துதித்து தேவனை துதித்து கொண்டே இருப்பாங்க, வசனங்களை தியானித்து கொண்டே இருப்பாங்க. ஆவியில் அனலாக இருக்கு. அனல் என்பது ஒரு வெப்பத்தை குறிக்கிறது. மரித்தோராக இருக்க வேண்டாம். மரித்தோருக்கு இன்னொரு அடையாளம், ஒரு ஆண்டவருடைய சீஷன் ஒருத்தன் வந்து சொல்கிறான் இயேசுட்ட பார்த்து, எங்கள் தகப்பனார் இறந்துட்டாரு, நான் போய் அவங்கள அடக்கம் பண்ணிட்டு வரேன். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மரித்தோர் மரித்தோர் தங்களை அடக்கம் பண்ணட்டும். இந்த வார்த்தையை வாசிக்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்க? மரித்தோர் மரித்தோர் தங்களை அடக்கம் பண்ணட்டும், நீ சிலு, நீ என் பின்னால வான்றாரு. அப்போ மரித்தோர்ன்றது யாரு? நித்திய ஜீவனுக்கு சொந்தம் இல்லாதபடிக்கு உலகத்து காரியங்கள்ல ஆவியில் அனல் இல்லாதபடி தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. நித்திய ஜீவனுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி வாழ்ந்து கொண்டே உலகத்தார், உலகத்து காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த சிந்தனை இல்லாதவர்கள், அவர்கள் தான் மரித்தவர்கள். ஆண்டவர் மரித்தவங்க போய் இன்னொருத்தவங்களை மறிக்க முடியுமா சொல்லுங்க? இத ஒரு பைபிள் காலேஜில் படிக்கிற ஒரு பையன், பைபிள் காலேஜில் படிக்கிறேன்னு ஒரு பையன் எங்கள் வீட்டுக்கு வந்தார். அப்போ அந்த பையன்ட்ட இந்த வசனத்தை கொடுத்து இதுக்கு என்னங்க அர்த்தம், என்ன தம்பி அர்த்தம் அப்படின்னு கேட்டால் தெரியல. ஆவியானவர் சொல்லி கொடுக்காதபடி நாம் ஒன்றையும் கற்றுக்கொள்ள முடியாது. ஆவியானவரே நம்மளை வழி நடத்தும் போது தான் நாம் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியும். எங்கள் பாஸ்டரம்மா சர்ச்சில் டி மோகன் ஐயா அவர்கள் சின்னமலையில் அவங்களுடைய மனைவி சொல்லுவாங்க, கெச்சியால் மோகன், நான் எந்த பைபிள் காலேஜுக்கும் நான் போனதில்லை, ஆவியானவர் மாத்திரம்தான் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு வல்லமையுள்ள ஊழியக்காரவங்க பாருங்க, அவங்க எந்த பைபிள் காலேஜுக்கு போனாங்க? இல்லை. அவங்க சொல்கிறாங்க, நான் பைபிள் காலேஜுக்கே நான் போனதில்லை. ஒவ்வொரு நாளும் நான் வேதம் படிக்கும்போதும் ஆவியானவர் என்னை ஆளுகை செய்கிறார், அவர் என்னை நடத்துகிறார். இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த ஆவியில் நாம் அனலாய் இருக்கும்படியாய் இது முக்கியமான காரியம். ஆவியில் அனல் இல்லாதபடி நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. பிரியமானவர்களே, நாம் ஏன் இந்த தவ காலத்துல இதை தியானிக்கிறோம்? எதற்காக தேவன் தன்னை முற்றும் ஒழிய ஒப்பு கொடுத்தார்? நாம் மறுரூபமாகி தேவனுடைய இரண்டாம் வருகையில் அவருடைய மீண்டும் அவர் வரப்போகிறாரே, அந்த வருகையில் அவரோடு நாமும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காய் அவர் தன் ஜீவனை கொடுத்தார். அதை நாம் வீணாக்கி விடலாமா? நம் வாழ்க்கையை வீணாக்கலாமா? மரித்து போன வாழ்க்கையை வாழலாமா? இல்லை. இன்னைக்கு எழும்புங்க. ஆண்டவர் சொன்னது போல எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்தாதான் வெளிச்சம் வரும். அந்த விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா போச்சு. நாம் எப்படி இருக்கணும்? வெளிச்சமா இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, ஆமா, விளக்கை கொளுத்தி கட்டிலுக்கடியில் வைக்க மாட்டாங்க, மூடியை போட்டு மூட மாட்டாங்க. அது உயரமான இடத்துல வச்சு அது அநேகருக்கு வெளிச்சம் தருகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவால் ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் யாருன்னு சொன்னா வெளிச்சம். அந்த ஜீவ ஒளி நமக்குள் இருக்கும்போது நாம் வெளிச்சம் உள்ளவர்களாய் மற்றவர்களை தேவனிடத்தில் நடத்துகிறோம். அல்லேலூயா. இதுதான் ஆவியில் அனலாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆவியில் அனலாயிருப்போம். எப்ப பார்த்தாலும் ஊழிய வாஞ்ச, தேவனை துதிக்கிற துதி, தேவனுக்காய் நம்ம என்ன செய்யணும்? வைராக்கியம், கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கணும். கீழே இருக்கிறது எதையுமே நம்ம பார்க்கக்கூடாது. சூழ்நிலை எதையுமே நம்ம பார்க்கக்கூடாது. ஆவியானவர் இருந்தால் அப்படித்தான் நம்மளை அனலாய் நடத்துவார். சோர்ந்து போக மாட்டோம். ஆவியானவர் இருந்தார்னா ஒரு சந்தோஷமாய் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ள இவளை பார்க்கும்போது நம்மளை பார்க்குறவங்க மற்றவங்க பொறாமைப்படும்படியாய். நாம் ஆவியில் அனலா இருந்தா நம்மளை பார்த்து மற்றவங்க பொறாமைப்படுவாங்க. சர்ச்சில் கூட நீங்கள் பாருங்க, நல்லா ஸ்பிரிட் உள்ள பிள்ளைங்க உள்ள மேடையில் வந்தாங்கன்னா வாலிப பிள்ளைகள் அந்த வேலை இந்த வேலை எல்லாத்தையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வாங்க. அவங்கள பார்க்கும்போதே மற்றவன் பொறாமைப்படுவான். இவனுக்கு மட்டும் என்ன இப்படி வந்தது, இவன் மட்டும் என்ன பாட்டு பாடுறான், இவன் மட்டும் என்ன பண்ணுறான்னு. பெருமைக்காக அல்ல, பெருமைக்காக வந்திருந்தா அது தப்பு. உண்மையிலேயே தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டும் போது கர்த்தர் அதை பார்த்து சும்மா இருப்பவர் அல்ல. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள அந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், ஆவியில் அனலாய் இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுகின்றார். இந்த வார்த்தைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? தொடர்ந்து இணைந்திருங்கள். 40 நாட்களும் பாருங்கள். நிச்சயமாக நம் வாழ்க்கை மறுரூபமாகும். நாம் தேவனுடைய வருகையில் அவரை முகமுகமாய் பார்ப்போம். அதுதானே நம்மளை பிறந்தது, நமக்கு ஆசையா இருக்கணும். அல்லேலூயா. அவர் பாட்டு பாடுவார், ஆசையெல்லாம் நீ தானையா, தேவையெல்லாம் நீர் தானையா. ஆம் பிரியமானவர்களே, இன்று முதற்கொண்டு நம் ஆசையும் நம் தேவையும் தேவனாய் இருக்கட்டும். ஆவியில் அனலாய் இருப்போம். கர்த்தர் மெய்யாகவே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.